Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
இப்போ நீங்கள் கிரெடிட் கார்டை வாங்கினீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டுனா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ கிரெடிட் கார்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 30 நாள் வாங்கின பொருள் அப்புறம் 20 நாள் கழித்து எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் பே பண்ணணும். இதை வந்து நீங்கள் as long as you are paying this amount வந்து உங்களுக்கு அப்சல்யூட்லி நோ ப்ராப்ளம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா credit card மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் உலகத்தில் வந்து எதெல்லாம் ஈஸியோ அதுதான் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் இப்போ கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. வாங்கிட்டு அதே சமயத்தில் அவங்களால ரீபே பண்ண முடியலை. ரீபே பண்ண முடியாமல் இருக்கிறதுனால அவங்க வந்து நிறைய மாட்டிக்கிறாங்க. கிரெடிட் கார்டில் என்ன ஒரு சேலஞ்ச் அப்படின்னா, இப்போ for example last one month நீங்கள் வாங்கின பொருள் வந்து லெட்டஸே 10,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா 5%. ஸோ 10,000 ரூபாய்க்கு 5%னா 500 ரூபா. 500 ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணிங்கன்னா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணலாம். ஸோ இது பேர் வந்து மினிமம் டியூன்னு சொல்லுவாங்க. இதில் தான் நிறைய பேர் மாட்டிக்கிடுறாங்க. அண்ட் மக்களுக்கு பாருங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் வந்து வெறும் 10,000 ரூபா போடுங்க, 10,000 ரூபா போட்டிங்கன்னா இன்னும் 1 மந்தில் 20,000 கிடச்சிரும். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பேராசை. அதாவது குவிக் ரிச், சீக்கிரமாக பணக்காரனும். சீக்கிரமாக பணக்காரன் ஆகவே முடியாது. முதல்ல புரிஞ்சுக்கங்க. எதுவுமே வந்து ஸ்லோவாக க்ரோ ஆனிச்சுனதுன்னா நீங்கள் வந்து கீழே விழுந்தால் கூட ஸ்லோவாக கீழே விழுவீங்க. ஓவர் நைட்டு நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆனீங்கன்னா ஓவர் நைட் கீழே வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து பேங்க்கில் ஒரு வருஷம் நீங்கள் பணம் வச்சுருந்தீங்கன்னா பேங்க்கில் 7% தரோம். அதே சமயத்தில் சார் நீங்கள் பணத்தை போடுங்க, நான் மாதம் மாதம் 7% ஒருத்தன் தரேன் அப்படிங்கிறான். எப்படி ஒருத்தனால 7% தர முடியும்? ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, 1 லட்சம் போட்டுறீங்க, ஒரு 5 மாதம் அல்லது 6 மாதம் 7,000 7,000 நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் இருந்ததுன்னா, இல்லைப்பா இவன் கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கான், 6 மாதம் கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அல்லது நீங்கள் இன்னும் கொஞ்சம் கடனை ஒன்று வாங்கி, அல்லது உங்கள் அப்பா வந்து பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் 7% போட்டிருந்தா, என்னப்பா 7% எங்கே போட்டிருக்க, நான் மாதமே 7% தரேன், அந்த பைசா வாங்கிட்டு கொடு, இந்த மாதிரி எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டுட்டு ஏமாந்து போகிறாங்க. ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது you are driving your own car, you should be always on the road. Mutual ஃபண்டுங்கிறது பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய பயணி மாதிரி. ஸோ நீங்கள் வந்து டைரெக்டாக ஸ்டாக் வாங்கணும் அப்படின்னா முதல்ல you travel as a co passenger. அது மாதிரி உட்காந்துட்டு அவங்க எப்படி வண்டி ஓட்டுறாங்க, ஒரு சிக்னல் வந்தால் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு ஓகேப்பா I also want to try அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா then it will be good. So
NewsGlitz நேயர் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நிலையன். ஸோ இன்னைக்கு நம்ம கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர் தாங்க இருக்காரு. Certified financial planner and mutual fund specialist Padmanaban sir இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் நிலையம்.
ஓகே, ஆக்சுவலி எனக்குமே இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது சார். ஆனால் நானும் யங்ஸ்டர் தான், இப்போ தான் காலேஜ் முடிச்சு வந்திருக்கேங்கிறப்போ எனக்கும் ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது. அதை உங்ககிட்ட கேட்டு தெளிவு பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். டு ஸ்டார்ட் ஆஃப், இப்போ டே டு டே லைஃப்பில் நார்மலான ஒரு விஷயம் அப்படின்னா Credit Card சார். நம்ம கண்டிப்பாக இப்போ சாதாரண ஆட்கள் கூட Credit Card யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதை பற்றின அவேர்னஸ் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுக்கான பதில் இல்லைங்கிறது தான் சார். இந்த Credit Card பற்றி மட்டும் எத்தனை வருஷம் ஆனாலும் நம்மளால் புரிஞ்சுக்கவே முடியலையே சார். ஏன் அது ஏன் சார் அப்படி?
இல்லை, நீங்கள் ஒரு Credit Card வாங்குறீங்க அப்படின்னதுன்னா, இப்போ ஒரு மொபைல் ஃபோன் வாங்குகிறோம் அல்லது ஒரு கேமரா வாங்குகிறோன்னா அதுக்கு வந்து யூசர் மேனுவல்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது அதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. எனி ப்ராடக்ட் you by எல்லாத்துக்குமே ஒரு யூசர் மேனுவல் இருக்கும். அது சில விஷயங்கள்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரியுங்கிறதுனால அதெல்லாம் நீங்கள் படிக்கிறது இல்லை. புதுசாக வாங்கக்கூடிய ஒரு பொருளாக இருந்தது அப்படின்னதுன்னா அந்த யூசர் மேனுவலை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் கிரெடிட் கார்டை வாங்கினீங்க அப்படின்னதுன்னா கிரெடிட் கார்டுனா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ கிரெடிட் கார்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னதுன்னா, நீங்கள் ஒரு பொருளை வாங்குங்க, ஒரு மாதம் வரையும் வாங்க. உங்களுக்கு வந்து ஒரு மந்த்லி, சே ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய பில்லிங் சைக்கிள் வந்து 5th of every month. So August 5th வந்து உங்களுடைய அது 5th of every மந்த்னா ஆகஸ்ட் 5லேருந்து செப்டம்பர் 4 வரையும் வாங்கக்கூடிய எல்லா பொருளும் அதை ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி ஒரு பில்லு வந்து உங்களுக்கு வந்துடும். அது வந்து செப்டம்பர் 25ஆம் தேதி, அதாவது 30 நாள் வாங்கின பொருள், அப்புறம் 20 நாள் கழித்து எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் பே பண்ணணும். இதை வந்து நீங்கள் as long as you are paying this amount வந்து உங்களுக்கு அப்சல்யூட்லி நோ ப்ராப்ளம்.
ஓகே ஓகே,
இந்த மாதிரி பண்ணிங்கன்னா Credit Card மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு விஷயம் ஒன்றுமே கிடையாது. இது கஷ்டமா? கஷ்டம் கிடையாது.
இல்லை சார்,
ஆனால் உலகத்தில் வந்து எதெல்லாம் ஈஸியோ அதுதான் ரொம்ப கஷ்டம். ஓகே, இப்போ எல்லோரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, Credit Card தானே தேய்ச்சிக்கலாம்ப்பா, நாளைக்கு முடிஞ்சால் பே பண்ணிக்கலாம், பே பண்ணும்போது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஆட்டிடியூடு தான் நிறைய பேருக்கு இருக்குது. அதே சமயத்தில் நான் ஒரு பொருளை வாங்க போகிறேன், அதுக்கு காசை கொடுக்கறதா இல்லை Credit Card கொடுக்குறதா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, இன்றைக்கி எல்லாருடைய மொபைல்லையும் ஜிபே வச்சுருக்காங்க, கரெக்டாக?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
அதே சமயத்தில் we are also carrying மணியும் வச்சுருக்கோம், கரெக்டாக?
மணி
அப்போ மோஸ்ட் ஆஃப் the பிளேசஸில் நம்ம வந்து ஜிபே கொடுக்குறோம். சில இடத்துல இங்கே ஜிபே ஒர்க் ஆகலை அல்ல ஜிபே இல்லை அப்படிங்கும்போது we are giving a cash.
cash.
அப்போ நீங்கள் வந்து ஜிபேவோ கேஷோ என்கிட்ட இருக்குங்கிறதுக்காக போய் ஒரு கடைக்கோ ஒரு பொருளோ வாங்க போகல. நீங்கள் ஒரு பொருள் வாங்கணுங்கிறது டிசைட் ஆகிடுச்சு, அதுக்கு எந்த விதமான மோட் ஆஃப் பேமெண்ட் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறீங்க. ஸோ இப்போ வந்து கிரெடிட் கார்டில் என்ன சேலஞ்ச் இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் எனக்கு வந்து இப்போ கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. வாங்கிட்டு அதே சமயத்தில் அவங்களால ரீபே பண்ண முடியலை. ரீபே பண்ண முடியாமல் இருக்கிறதுனால அவங்க வந்து நிறைய மாட்டிக்கிறாங்க. கிரெடிட் கார்டில் என்ன ஒரு சேலஞ்ச் அப்படின்னா, இப்போ for example last one month நீங்கள் வாங்கின பொருள் வந்து லெட்டஸே 10,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா 5%,
ஓகே.
புரியுதுங்களா? ஸோ 10,000 ரூபாய்க்கு 5%னா 500 ரூபா. 500 ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணிங்கன்னா கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
ஓகேங்களா? 10,000 வாங்கியிருக்கீங்க, ஆனால் எவ்வளோ பே பண்ணுறீங்க?
500 ஓகே.
500 ரூபா தான் பே பண்ணுறீங்க. நீங்கள் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு லிமிட் வந்து 1,00,000 ரூபாய் இருக்குது.
ஓகே.
ஸோ இது பேர் வந்து மினிமம் டியூன்னு சொல்லுவாங்க. இதில் தான் நிறைய பேர் மாட்டிக்கிடுறாங்க. இப்போ என்ன ஆகுது அப்படின்னதுன்னா, இந்த ரிமைனிங் 9,500 இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் 36% பெர் ஆனம், 3 வட்டி.
ஆமாம் சார்.
அது மட்டும் இல்லை, அடுத்த மாதம் நீங்கள் ஒன்றுமே வாங்கலைன்னு வச்சுங்க, அந்த 9,500 இருக்கு இல்லையா, அந்த மீதி இருக்கக்கூடிய 9,500க்கு நீங்கள் வந்து 3 வட்டி கட்டணும். அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த மாதம் வந்து ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா அதுக்கும் ஆட்டோமேட்டிக்காக 3% வட்டி வந்துடும்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் மினிமம் டியூவில் வச்சுக்கிட்டு நீங்கள் பொருள் வாங்குறதுனால அதுக்கெல்லாம் இந்த மாதிரி 30 நாள் அந்த இந்த பீரியடே கிடையாது.
ஓகே.
ஸோ என்னென்னா, நீங்கள் வந்து கிரெடிட் கார்டுனா என்ன, அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு வாங்கினீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல். நிறைய இடத்துல கார்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, கார்டு இருந்ததுன்னா டிஸ்கவுண்ட். இப்போ அமேசான் சேல் வந்ததுன்னா ஐசிஐசிஐ கார்டுக்கு வந்து 10% டிஸ்கவுண்ட்டு, எஸ்பிஐ கார்டுக்கு 5% டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கார்டுக்கும் டிபெண்டிங் ஆன் அந்த மாதிரி கொடுக்குறான். சில இதில் நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த பர்டிகுலர் பேங்க்குடைய கார்டு அப்படின்னே அவன் சொல்லியிருக்கான்.
ம்.
குரோமாக்கு நாங்கள் போனோம் ரீசெண்டாக. அப்போ சொன்னால் புதன்கிழமை இந்த கார்டுங்க, வியாழக்கிழமை இந்த கார்டுங்க, வெள்ளிக்கிழமை இந்த கார்டுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ கார்டுனால நிறைய பயன் இருக்குது. ஆனால் அதை யூஸ் பண்ண தெரியலை அப்படின்னதா இருந்ததுன்னா ரொம்ப மாட்டிப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு யூஸ் பண்ண தெரியாதவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இது வந்து இண்டிவிஜுவலுடைய அறியாமையை ஒழிய credit card மேலே எந்த தப்புமே கிடையாது. நமக்கு என்னென்னா எப்போதுமே நம்ம we always put blame on others. நம்ம என்றைக்காவது நம்ம ப்ளேம் எடுத்துகிட்டு இருக்கோமா?
இல்லை சார்.
இப்போ நடந்து போகிறோம், செருப்பு இல்லாமல் போட்டுட்டு காலில் முள் குத்திடுச்சு. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? முள் குத்திடுச்சு. முள் வந்து உங்கள் காலில் குத்துச்சா?
நம்ம தான்.
நம்ம தான் குத்திக்கிட்டோம். ஸோ நமக்கு என்னென்னா எப்போதுமே we always put on blame on others, புரியுதுங்களா? அதனால் credit card வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டதுன்னா, அதனால் நீங்கள் வந்து கிரெடிட் கார்டை பற்றி தப்பாக சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
ஓகே. And super sir. And அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படிங்கிற விஷயம் வந்து பயங்கரமாக பூம் ஆயிருச்சு சார். இப்போ ரீசெண்டாக வந்து யார் எடுத்துக்கிட்டாலுமே ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இளைஞர்கள், அவங்க எல்லாருமே அந்த 18 to 25 இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்து நம்ம டே டு டே லைஃப்பை லீட் பண்ணுறதுக்காக அமௌண்ட்காக ஆன்லைன் ப்ரோக்கிங் மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சேஃப் தானே sir? Actually first of all அதுதான் என்னோட முதல் கேள்வி. அதெல்லாம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் த்ரூ மொபைல் ஆன்லைனில் பண்ணுறாங்க. அந்த ஒரு பர்சனையுமே அவங்க நேரில் பார்த்துக்க மாட்டாங்க. All things are via phone calls அப்படிங்கிறப்போ இதெல்லாமே சேஃப் தானா சார் இப்படி பண்ணுறது?
இல்லை, இப்போ வந்து என்னென்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து நீங்கள் அந்த இண்டிவிஜுவலோட நீங்கள் வந்து பேசணும். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்னுடைய நேமை யூஸ் பண்ணி நிறைய ஃபேக் இது பண்ணியிருக்காங்க. நான் வந்து ட்ரேடிங்லேயே கிடையாது, ஆனால் என்னுடைய ஃபோட்டோ எல்லாம் போட்டுட்டு ட்ரேடிங் வந்து வாங்க, இவ்வளோ ரூபா கொடுக்குறேன், அவ்வளோ ரூபா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாந்ததாக எனக்கே மெசேஜ் பண்ணுறாங்க. In fact I put one reel also. இப்போ என்னென்னா நிறைய பேர் டிஜிட்டலில் ஏமாற்ற முடியும். அண்ட் மக்களுக்கு பாருங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் வந்து வெறும் 10,000 ரூபா போடுங்க, 10,000 ரூபா போட்டிங்கன்னா இன்னும் 1 மந்தில் 20,000 கிடச்சிரும். ஸோ நம்மளுடைய பேராசை, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து பேராசை. அதாவது குவிக் ரிச், சீக்கிரமாக பணக்காரனும். சீக்கிரமாக பணக்காரன் ஆகவே முடியாது. முதல்ல புரிஞ்சுக்கங்க. எதுவுமே வந்து ஸ்லோவாக க்ரோ ஆனிச்சுனதுன்னா நீங்கள் வந்து கீழே விழுந்தால் கூட ஸ்லோவாக கீழே விழுவீங்க. ஓவர் நைட்டு நீங்கள் வந்து பெரிய ஆள் ஆனீங்கன்னா ஓவர் நைட் கீழே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ இந்த டிஜிட்டல் எல்லாமே டிஜிட்டல் மயமாயிடுச்சு இல்லையா? இங்கே வந்து நம்ம ஒருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், அவங்க ஒரிஜினலை தான் இல்லைங்கிறது எப்படி நமக்கு தெரியும்? அது ஒன்றுமே தெரியாது, கரெக்டாக? அப்போ any money you are transferring digitally, முதல்ல அந்த பர்சனோட பேசி அவங்க நம்பகத்தகுந்த ஆள் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுக்கப்புறமா பண்ணிங்கன்னா நீங்கள் சேஃப். அது இல்லாமல் பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பேங்க்கில் ஒரு வருஷம் நீங்கள் பணம் வச்சுருந்தீங்கன்னா பேங்க்கில் 7% தரோம் இன்ட்ரெஸ்ட். அதே சமயத்தில் சார் நீங்கள் பணத்தை போடுங்க, நான் மாதம் மாதம் 7% ஒருத்தன் தரேன் அப்படிங்கிறான். எப்படி ஒருத்தனால 7% தர முடியும்? ஆனால் நமக்கு வந்து அது எப்படி தெரியும் தர முடியுங்கிறத பற்றி எனக்கு கவலை கிடையாது. யாரோ ஒருத்தன் தரான்ப்பா அப்படின்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பணத்தை அது ஒன்றுமே பண்ணாமல் திருப்பி கொடுக்கறதுக்கே 14 மாதத்து ஆகும், கரெக்டாக? இப்போ 1 லட்ச ரூபா போட்டிங்கன்னா 7,000 7,000 கொடுத்தான்னா 14 7 98, 14 மந்த்ஸு ஒன்றுமே பண்ண வேண்டாம். உங்கள் மணியை வந்து அவன் 7,000 7,000 கொடுத்தாலே 14 மந்த்ஸுக்கு கொடுக்க முடியும். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, 1 லட்சம் போடுறீங்க, ஒரு 5 மாதம் அல்லது 6 மாதம் 7,000 7,000 நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் இருந்ததுன்னா, இல்லைப்பா இவன் கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கான், 6 மாதம் கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அல்லது நீங்கள் இன்னும் கொஞ்சம் கடனை ஒன்று வாங்கி, அல்லது உங்கள் அப்பா வந்து பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் 7% போட்டிருந்தா, என்னப்பா 7% எங்கே போட்டிருக்க, நான் மாதமே 7% தரேன், அந்த பைசா வாங்கிட்டு கொடு, இந்த மாதிரி எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டுட்டு ஏமாந்து போகிறாங்க. ஸோ டிஜிட்டல் வந்து நம்ம எஸ்பெஷலி மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பற்றிய ஒரு அவேர்னஸ் வேணும். ஆர் அவங்களோட ஒன்றா அவங்க ஆஃபீஸ் இருந்ததுன்னா அங்கே மீட் பண்ணி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுங்க. அல்லது ஓவர் the ஃபோனில் பேசிவிட்டு அதுக்கப்புறமா எந்த மணியும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக வந்து நீங்கள் லாஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது.
ஆக்சுவலி இது வந்து யூஸ்வலாகவே அதிகமாக நடந்துகிட்ருக்கு சார். இந்த விஷயம் நானுமே நிறையா கேள்விப்பட்டேன். ஏன்னா நார்மலாக ஒரு ஃபோன் கால் வருது, அந்த ஃபோன் காலில் வந்து அவங்க நம்மளை ஹைப் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் நிறையா சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் இத்தனை பர்சன்ட் தரோம், நாங்கள் இது பண்ணுறோம் அது பண்ணுறோம்னு சொல்கிறப்போ மக்கள் ஏமாந்து அதை கொடுத்துட்றாங்க. அது தொடர்ந்து நடக்குது. நீங்கள் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அண்ட் அதே மாதிரி வந்து நான் உங்களை இன்டர்வியூ எடுக்க வரேன் அப்படின்னு சொன்னப்போ நான் அதுக்கு முன்னாடி ஒரு சில பேர்கிட்ட ஃபோன் பண்ணி நான் கேட்டேன். யூஸ்வலாக அவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஆண்டர்பிரினர்ஸாக இருக்காங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்க கேட்டாங்க. ஸோ இது வந்து அதில் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி சார். அண்ட் மற்றவங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஸ்டாக்ஸ், இந்த ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ஓகே, மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டாக்ஸ். இப்போ ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஃபோசிஸ் கம்பெனியுடைய ஸ்டாக் வாங்குறீங்க, TCS company, HDFC, Reliance, ITC, இதெல்லாம் ஒரு கம்பெனியுடைய ஸ்டாக். அப்படிங்கும்போது அந்த கம்பெனியுடைய ஸ்டாக்குக்கு ஒவ்வொரு வேல்யூ இருக்கும், கரெக்டாக? இப்போ ஒரு கம்பெனி வந்து நல்ல கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் மட்டும் அதோடைய ஷேர் ப்ரைஸ் ஏறணுங்கிற அவசியம் கிடையாது. ஷேர் ப்ரைஸ் ஏறுறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்டாக HDFC பேங்க்கு லாஸ்ட்டு 3 இயர்ஸாக ரிட்டனே கொடுக்கல. அதுக்கு முன்னாடி 20% வரையும் இயர் ஆன் இயர் கொடுத்தது. ஸோ HDFC bank நல்ல பேங்க்னா நல்ல பேங்க், ஆனால் ரீசெண்டாக ஷேர் ப்ரைஸ் ஏறினதுன்னா ஏறலை. இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு HDFC bank ஷேரை வாங்குறீங்க, அது சரியாக பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே வெளில வந்துடுறீங்க. நீங்கள் வெளில வந்ததுக்கப்புறம் அடுத்த 2-3 மாதத்தில் அது கிடுகிடுன்னு ஏறி போயிடும், கரெக்டாக? இது வந்து நான் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷனில் ஜஸ்ட் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து என்னென்னா இதுதான் வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸை வாங்குறதுல ஒரு இது இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது portfolio which is a collection of stocks. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அந்த மியூச்சுவல் ஃபண்டில் மினிமம் ஒரு 30லேருந்து 200 கம்பெனியுடைய ஸ்டாக்ஸ் அதில் இருக்குது. 30 கம்பெனின்னா அந்த 30 கம்பெனி வந்து ஒரு 15 இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வருது, அல்லது 40-50 இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வருது. ஸோ அவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து வரும்போது அந்த ரிஸ்க் is minimised. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா safe. Or I will put it the other way. இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு காரில் போயிட்டுருக்கீங்க, காரில் டிரைவருக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க. ஓகே, டிரைவருக்கு பக்கத்தில் காரில் உட்காந்துருந்தா நீங்கள் என்ன பண்ணலாம், வேடிக்கை பார்க்கலாம், பாட்டு கேட்கலாம், ஃபோன் பேசலாம், ஏதாவது சாப்பிடலாம், எல்லாம் பண்ணலாம்.
கண்டிப்பாக சார்.
ஆனால் நீங்கள் டிரைவராக இருந்தீங்கன்னா you should be always on the road.
இது எதுவுமே பண்ண முடியாது. Okay.
அது மட்டும் கிடையாது, நான் ஒரு டிரைவர், ஒரு புவர் டிரைவர்னால் ஒரு பேங்க் பேங்க் நான் ஹார்ன் அடிச்சுட்டே இருந்தேன்னா I will disturb your mood. ஓகேயா? ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது you are driving your own car, you should be always on the road.
மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய பயணி மாதிரி. அதே சமயத்தில் டிரைவர் வந்து ஒரு professional driver, not a call taxi driver, அந்த ப்ரொஃபஷ்னல் டிரைவர். ஸோ நீங்கள் வந்து டைரெக்டாக ஸ்டாக் வாங்கணும் அப்படின்னா முதல்ல you travel as a co passenger. அது மாதிரி உட்காந்துட்டு அவங்க எப்படி வண்டி ஓட்டுறாங்க, ஒரு சிக்னல் வந்தால் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்துட்டு ஓகேப்பா I also want to try அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா then it will be good. So start as a mutual fund distributor, then நீங்கள் வந்து ஒரு டைரக்ட் ஈக்விட்டிக்கு போகலாம்.
சார், அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நிறையா பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நாங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த ரிட்டர்ன்ஸ் வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் மாட்டிக்கிறாங்க சார். அதுக்கு காரணம் என்னவா சார் இருக்கும்?
ஓகே, இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து what is your expectation. இப்போ நான் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் எந்த வீடியோஸ் பார்த்தீங்கனாலும் நான் என்ன சொல்லுவேன்னா, லாங் டேர்மில் வந்து you can expect 15%, 15%, 15%. அதைத்தான் திருப்பி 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 அட்லீஸ்ட் I am இந்த மீடியா வந்து லாஸ்ட் ஒரு 15 வருஷமாக இருக்கேன். 15 வருஷமாக நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு இது வந்து 15% நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட் 1 இயர் ரிட்டர்ன் வந்து பார்த்தோம்னா 60-70% மியூச்சுவல் ஃபண்டில் நிறைய ஃபண்டு கொடுத்துருக்கு. இப்போ ஒருத்தர் வராருன்னு வச்சுங்களேன், எந்த விதமான கைடன்ஸ் என்ன மாதிரி ஒரு ப்ரொஃபஷ்னல் அப்ரோச் பண்ணாமல் மியூச்சுவல் ஃபண்டில் பார்க்குறாரு, ஓ இந்த ஃபண்டு வந்து 60%, இந்த பர்சன்ட் இது வந்து 70% அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் வந்து he selected the fund based on only the past performance, that too 60%.
Okay okay okay.
So 60%ங்கிறது too much of expectation, அது நடக்கவே நடக்காது. அப்போ என்ன ஆகுதுன்னா நெக்ஸ்ட் இயர் அது 60% கொடுக்காது, அது 15% கொடுக்குதுன்னு வச்சுங்களேன். To me it is a very good return. Whereas that fellow who came for a 60% அவனுக்கு வந்து அது பெரிய டிசப்பாயின்மெண்ட்.
ஆமாம்.
அப்போ என்ன சொல்லுவான், நான் எதிர்பார்த்த ரிட்டர்ன் கிடைக்கல. அது யாருடைய தவறு? அவன் வந்து என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்னு அவனுக்கு யாரும் சொல்லித்தரல, அதனால அவனுடைய எதிர்பார்ப்பு வந்து அவ்வளோ ஜாஸ்தியாக இருந்தது. So your expectation should be 15%. அந்த 15%-உம் இயர் ஆன் இயர்லாம் வராது. ஒரு வருஷம் ரிட்டனே வராது, 2 வருஷம் ஒரு ரிட்டனே வராது, மூணாவது வருஷம் சேர்த்து வரும். ஸோ இந்த 15% ஆல்சோ எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, ஒரு 5 இயர்ஸ் வந்து if you stay invested, say for example 1 லட்ச ரூபாய் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு 5 years from now there is a high probability we can make 2 lakh rupees. So உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து நாமினலாக இருந்தது அப்படின்னதுன்னா, அதிகமாக வந்ததுன்னா நீங்கள் தான் எடுத்துக்க போகிறீங்க. பட் எக்ஸ்பெக்டேஷனை வந்து நீங்கள் கம்மியாக வச்சுக்கணும். அந்த லாஸ்ட் 1 இயர் ரிட்டர்ன் அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்யூ ஃபண்ட்ஸ்னு அந்த பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் எல்லாம் பர்ஃபார்மே பண்ணல இதுக்கு முன்னாடி. இப்போ லாஸ்ட் 1 இயரில் வந்து அது 100% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு பிஎஸ்யூ ஃபண்ட்ஸ்.
ஓகே.
இப்போ உடனே அந்த ஆள் வந்து பிஎஸ்யூ ஃபண்டுன்னு பார்த்து 1 இயர் ரிட்டர்ன் 100%ன்னு போட்டான்னா அடுத்த வருஷம் 100 கிடைக்காது.
அப்போ வந்து ஆப்வியஸ்லி will get disappointed. அப்போ வந்து நாங்கள் எதிர்பார்க்க ரிட்டர்ன் வரல அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
அண்ட் அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக இருக்கிற கேள்வி என்ன சார், எதில் இன்வெஸ்ட் பண்ணால் ட்ராபேக் இல்லாமல் ஒரு கான்ஸ்டண்ட்டான ப்ராஃபிட்டை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது சார். அதுக்கு உங்கள் பதில் என்னவா சார் இருக்கும்?
மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது, மிட் கேப் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது, ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது, அதுக்கப்புறமா hybrid funds or balance fund அப்படின்ட்டு இருக்குது, அப்புறம் மல்டி அசெட் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது. அதாவது ஈக்விட்டி, கோல்டு, அப்புறமா டெட்டு, இந்த மூணுத்தையும் காம்பினேஷன் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ரிட்டர்னை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் வந்து இப்போ தான் ஃப்ரெஷ் அவுட் ஆஃப் காலேஜ், எனக்கு வந்து ஒரு 15 வருஷம் டைம் இருக்குது, 20 வருஷம் டைம் இருக்குது அப்படின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு small cap, mid cap, multi cap அதில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அதே சமயத்தில் வந்து ஒருத்தர் சார் எனக்கு ஒரு 3 வருஷத்துக்குள்ளே என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், அல்லது 3 வருஷத்துக்குள்ளே பையனுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் போகணும் அப்படின்னதுன்னா அவங்க வந்து ஒரு பேலன்ஸ்ட் ஃபண்டு, அதாவது ஈக்விட்டி டெட்டு அது மாதிரி இருக்கக்கூடிய பர்சன், அது மாதிரி இருக்கக்கூடியதில் இன்வெஸ்ட் பண்ணணும். இன்னொருத்தவங்க வந்து பார்த்தோன்னா சார் நான் வந்து ரிட்டையர் ஆயாச்சு, ரிட்டையர் ஆகிட்ட 1 கோடி ரூபாய் இருக்குது, 50 லட்ச ரூபாய் இருக்குது, என்னால் எனக்கு பென்ஷன் கிடையாது, I want to get every month வந்து எனக்கு ஒரு கேஷ் ஃப்ளோ வேணும் அப்படின்னா அந்த மணியை வந்து ஒரு balance fund or multi asset funds அந்த மாதிரியான ஃபண்டில் போட்டுட்டு அங்கேருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாதம் மாதம் எடுத்துக்கலாம். அதனால் என்ன ஃபண்டு அப்படிங்கிறது வந்து அந்த இண்டிவிஜுவலுடைய இதை பொறுத்து. அதனால் ஸ்டேபிள் ரிட்டர்ன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லக்கூடாது. ஸ்டேபிள் அப்படின்னதா இருந்ததுன்னா 10-12% தான் ஸ்டேபிளில் கிடைக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ரிட்டையர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஃபண்ட். பட் நல்ல க்ரோத் வேணும் அப்படின்னதுன்னா நீங்கள் அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ணணும். இங்கே வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னதுன்னா இப்போ ஸ்டேபிள் ஃபண்டுடைய வாலட்டிலிட்டி இப்படி இருக்கும், ஸ்மால் கேப் மிட் கேப் இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும். எல்லாமே வாலட்டைல். நீங்கள் அந்த வாலட்டிலிட்டியை வந்து நீங்கள் ஃப்ரெண்டுன்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா லைஃப் will be smooth. அந்த வாலட்டிலிட்டி நான் ஒத்துக்க மாட்டேன், எப்படி மேலேயும் கீழேயும் போகும் அப்படின்னு அதை ஒரு எனிமையாக நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் பண்ணவே முடியாது. So volatility is your best friend.
Thanks a lot sir. நிறையா விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். பிஸ்னஸை சார்ந்து, ஸ்டாக்ஸை சார்ந்து, mutual funds, how to start a business, நிறையா விஷயங்கள் உங்ககிட்ட தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் வியூவர்ஸ், உங்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ மீண்டும் உங்களை இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் விஜே நிலையன் மற்றும் Padmanaban sir. Thank you.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.